Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜனவரி மாதம் 12ஆம் நாள், விசுவாவசு வருடம் மார்கழியின் 28ஆம் நாள், 2026, 12/1/2026. இன்றைக்கி இந்த புனிதமான மார்கழியில் நான் மாதத்தில் நான் மார்கழி என்று கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு மாதம் மார்கழி மாதம். இப்போ 33 கோடி தேவர்கள் தோறும் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. 28 நாளை நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். இனி என்றைக்கு மார்கழி தை ஒன்று தை பிறந்தால் வழிவிளக்கும். தை 1ஆம் தேதி அதாவது ஜனவரி 15ஆம் நாள் மார்கழி வியாழக்கிழமை பிறக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி தை மாதம் மார்கழி 1ஆம் தேதி, தை 1ஆம் தேதி வியாழக்கிழமை பிறக்குது. நமக்கு இன்றைக்கி திங்கக்கிழமை தான். அதனால் அழகான தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் ஆங்கில மாத பிறப்பாக எல்லாத்துக்கும் மேலே தை பிறந்தால் வழி பிறக்கும். எல்லாரோட கஷ்டங்களும் இதோடு முடிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம பொங்கல் பண்டிகை, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை, அது என்றைக்கு என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திதி இன்று மதியம் 3:34 வரை நவமி திதி, அதற்கு பிறகு தசமி திதி. காலை சுவாதி நட்சத்திரம் தொடர்ந்து இரவு 11:40 வரை, அதற்கு மேல் விசாகம். யோகம் காலை அமிர்த யோகம் தொடர்ந்து 11:49 வரைக்குமே, அதற்கு பிறகு யோகம் நல்லா இல்லை. சூரிய உதயம் 6:33, தனுர் நாளிகை இருப்பு 9 நாளிகை 33 வினாடி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டும், ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 6:30 to 7:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 9:30 to 10:30, மாலை 7:30 to 8:30.
துலா செல்லாத்தம்மன் சிம்மாசனத்தில் திருவீதி உலா. மதுரை சங்கரன் கோவில் கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். ஸ்ரீ வைகுண்ட பதிக்கு பாலாபிஷேகம். யக்ன சரணாயனார் குரு பூஜை. சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள். வானின்றி மழையில்லை, நீரின்றி உலகில்லை, அதுபோலத்தான் வலியின்றி வாழ்க்கை இல்லை. வலிக்காமல் வாழ்க்கை இல்லை. வானின்றி மழையில்லை, நீரின்றி உலகில்லை. நீரின்றி அமையாது உலகு. ஐம்பெரும் பூதங்களில் நீர் ஒன்று. அதுபோல் கஷ்டங்கள் வலியின்றி வாழ்க்கை இல்லை. நாம் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டால் தான் நமக்கு பலன் கிடைக்கும். ராகு காலம் 7:30 to 9, குளிகன் 1:30 to 3, யமகண்டம் 10:30 to 12. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், திதி நவமி திதி. சுப ஹோரைகள் 6 to 7, 12 to 2, மாலை 3 to 4, அப்புறம் 6 to 9. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் கண்ணே தெரியல, கண்ணு தெரியல. மேஷம் விருத்தி, ரிஷபம் நலம், மிதுனம் ஓய்வு, கடகம் சிரமம், சிம்மம் லாபம், கன்னி நட்பு, துலாம் பக்தி. இருங்க, இல்லை இல்லை, இது தப்பு, சாரிங்க. முதல் நாள். மேஷம் செலவு, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பகை, கடகம் பெருமை, சிம்மம் பரிவு, கன்னி உயர்வு, துலாம் ஆர்வம், விருச்சிகம் கவலை, தனுசு அமைதி, மகரம் வரவு, கும்பம் நிறைவு, மீனம் இழப்பு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். இன்றைக்கி சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேஷம், மிதுனம், விருச்சிகம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைய நம்ம வந்து இதுலேயே பார்க்கலாம். தை இன்றைய கிரக நிலவரம் என்னன்னு பார்க்கலாமா? மார்கழி 28 6 27 28 திங்கட்கிழமை. இன்றைய கிரக நிலவரம் மேஷத்தில் 1 ரிஷபத்தில் மாந்தி, மிதுனத்தில் குரு வக்ரமாக இருக்கிறார், சிம்மத்தில் கேது, சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறார், துலாத்தில் இருக்கிறார். அதே மாதிரி தனுசில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்னைக்கு வந்து மார்கழி. இன்னைக்கு ஒன்றும் போடல. நாளைக்கு திருக்கணிதப்படி போகி பண்டிகை. நாளை நம்ம எல்லாமே அதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு சுப நாள் மகர ரவி, அதற்கு அடுத்த நாள் போகி பண்டிகை, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். திருக்கணிதப்படி பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் காலை 9:30 to 10:30. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வைக்கலாம். 9:30 to 10:30 Pongal வைக்க வேண்டிய நேரம். போகி பண்டிகைன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து பழசு பட்டெல்லாம் எடுத்து கொளிச்சிட்டு காப்பு கட்டுவோம். வியாழக்கிழமை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். உத்தராயண புண்ணிய காலம். பாக்கியப்படி பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் 9:45 to 11:45, அதாவது வியாழக்கிழமை தை 1ஆம் தேதி. அதற்கு பிறகு கரிநாள், பிரதோஷம், மாட்டுப்பொங்கல், திருவள்ளுவர் தினம், கோபூஜை செய்ய வேண்டிய நேரம் 6 to 9, மாத சிவராத்திரி. அதற்கு பிறகு கரிநாள் காணும் பொங்கல். அதற்கு பிறகு சர்வ அமாவாசை. இந்த மாதிரி அதற்கு பிறகு சியாமளா நவராத்திரி பூஜை ஆரம்பம். அதாவது 6ஆம் நாள், தை 6ஆம் நாள் திங்கட்கிழமை சியாமளா நவராத்திரி. எல்லாம் கோவிலில் இது பண்ணுவாங்க. நாம் இப்போ மிக முக்கியமாக இருக்கிறது பொங்கல் பண்டிகை. நாம் வந்து மார்கழி மாதத்தை முடித்துவிட்டு பொங்கல் பண்டிகையை நாம் எதிர்கொண்டு இருக்கின்றோம். ரொம்ப லேட்டாகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேறு நட்சத்திர பலன் படிக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் படிக்கிறேன். அஸ்வினி தந்தை வழி செல்வம் வரும். பரணி செலவுகள் ஏற்படும் நாள். கிருத்திகை நன்மைகள் அதிகமாக ஏற்படும். ரோகிணி உடன் பிறந்தவர்களால் நன்மை. மிருகசீரிடம் காரிய தடைகள் நீங்கும். திருவாதிரை செல்வம் சேரும் நாள். புனர்பூசம் உடன் பிறந்தவர்களால் நன்மை. பூசம் பூர்வீக சொத்து கைக்கு வரும். ஆயில்யம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மகம் நிதானமாக செயல்பட வேண்டும். பூரம் தொட்டது துலங்கும். உத்திரம் வெளிநாடு செல்கின்ற செய்தி வரும். ஹஸ்தம் நிதானமாக செயல்பட வேண்டும். சித்திரை அனைத்து செயல்களிலும் கவனமாக செயல்பட்டு வெல்லுவீர்கள். சித்திரை எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சுவாதி குடும்ப நலனில் அக்கறை கொள்வீர்கள். விசாகம் திட்டமிட்டபடி எல்லாம் நடக்கும். அனுஷம் நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள். கேட்டை பிறரால் செய்ய முடியாத காரியத்தை நீங்கள் செய்வீர்கள். மூலம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூராடம் வழக்குகளில் வெற்றி. உத்திராடம் காரிய தடைகள் நீங்கும். திருவோணம் மகிழ்ச்சி ஏற்படும். அவிட்டம் நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். சதயம் வெற்றி பெறும் நாள். பூரட்டாதி கஷ்டங்கள் நீங்கி புதிய பயணத்தை தொடங்குவீர்கள். உத்திரட்டாதி கவனமாக இருக்க வேண்டும். ரேவதி செயல் கவனமாக இருக்க வேண்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்ணலாம்? மருத்துவ குறிப்புகள் படிக்கவே இல்லையே, டைம் வேறு ஆகிப்போச்சு. தூதுவளை பூவை பாலில் போட்டு காய்ச்சி நாள்தோறும் படுக்கப் போகும் முன் சாப்பிட்டு வர ஆஸ்துமா நோய் குணமாகும். உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு. நண்பர்களை ஒரு மிகச்சிறந்த நீரை சுத்திகரிக்கும் கருவி. நண்பர்கள் என்பது மிக மிக தேவையான ஒன்று. தினமும் முகத்தை 3 அல்லது 4 முறை குளிர்ந்த நீரில் கழுவினால் முகத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கி முகம் பொலிவு பெறும். அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட சூடு நீங்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய மருத்துவ குறிப்புகள் இதுதான். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேறி ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரனும் அச்சுவை பெறினும் என்றேன் அரங்கமா நகருளானே. பாரினின் பாதம் மூலம் பற்றேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். ஸ்ரீரங்கநாதா, உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகளை தீர்ப்பாயா. இந்த ஒரு மார்கழி எல்லாம் முடிந்த பிறகு தை பிறந்தால் வழி பிறக்கும் மாதிரி எல்லாத்தையும் தீர்த்து கொடுன்னு உன்னைய நாங்கள் மனமாற வேண்டிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.